Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்றைக்கி வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் மணக்க மணக்க நல்ல ஒரு ருசியான ரசம் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. இந்த ரசம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கல்யாண வீடுகளில் சாப்பிட்ருப்போம், ஹோட்டலில் சாப்பிட்ருப்போம். அப்போ மட்டும் ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வீட்டில் செய்யும்போது அந்த டேஸ்ட்டு வந்து மாறுபட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம அதே டேஸ்ட்டில் ஆரோக்கியமான முறையில் நம்ம வீட்டிலையே எப்படி ரசப்பொடி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ரெண்டு நாளைக்கு வெளியில் போய் சுற்றிட்டு வருவோம், ஒரு கடையில் சாப்பிட்ருப்போம், ஒரு கல்யாண வீடுகளில் சாப்பிட்டுட்டு வருவோம். நம்ம வீட்டுக்கு வந்தால் உடனே நம்மளுக்கு இந்த ரசம் வச்சு சாப்பாடு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு திருப்தியாக இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு ரசம் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. இந்த ரசம் வந்து பார்த்திங்கன்னா நாவில் வந்து நம்மளுக்கு ருசியையும் கையில் வந்து நல்ல ஒரு மணத்தையும் கொடுக்கக்கூடிய இந்த ரசத்தை வந்து இன்றைக்கி எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட ஈஸ்வரி சமையல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
ரசப்பொடி வறுக்கிறதுக்கு இப்போ நான் ஒரு பேன் வச்சுருக்கேங்க, சூடாயிட்டிருக்கு. இந்த ரசப்பொடிக்கு வந்து என்னென்ன பொருட்கள் தேவை, இது என்னென்ன அளவுகளில் சேர்க்கணும் அப்படிங்கிறது வந்து நம்ம வறுக்கும் போதே ஒன் பை ஒன்னாக நான் சொல்லிடுறேங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நூறு கிராம் கொத்தமல்லி எடுத்துக்கலாம். நம்ம செலவுகள் வறுக்கும்போது கையெடுக்காமல் இந்த மாதிரி கலந்து விட்டோம்னா தான் ஒன்று போல் வறுத்து வருங்க. இப்போ நம்ம ரசத்துக்கு இந்த மல்லி வறுக்கிறது வந்து நல்ல ஒரு வாசம் வரும். இல்லை அப்படின்னா இப்படி நல்லா கையில் எடுத்தோம்னா இந்த கை பொறுக்கிற சூடு இருந்ததுன்னா போதுங்க. நம்ம ரசத்துக்கு வந்து வீட்டிலலாம் ரசப்பொடி நம்ம அப்பப்போ இடித்து போடுறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே பச்சையாக தான் இடித்து போடுவோம். அது வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கொஞ்ச நாள் வச்சுருக்கும் போது கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அந்த அளவுக்கு சூடு பண்ணி போட்டுக்கலாங்க. இப்போ மல்லி வந்து நல்லா வறுத்தாச்சுங்க. அதாவது இந்த மாதிரி பிடிச்சோம்னா நல்லா சூடு இருக்குது. இந்த அளவுக்கு இருந்ததுன்னா போதும், எடுத்துக்கலாம். அடுத்து வந்து துவரம் பருப்பு எழுபத்தஞ்சு கிராம் சேர்த்திக்கலாம். இந்த பருப்பு எல்லாமே நல்லா வறுத்துக்கணுங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம ஒரு மாதம் வச்சுருக்கும் போது பார்த்திங்க அப்படின்னா பூச்சி வந்துடும். அதனால் இந்த பருப்புகள் வந்து நல்லாவே வறுத்துக்கணும். அப்படின்னா ரசப்பொடி எல்லாமே ஒரு மாதத்துக்கு மேலே அரைச்சி ஸ்டாக் வைக்காதீங்க, அந்த டேஸ்ட் வந்து மாறி போயிடும். அதனால் அந்த ஒரு மாதத்துக்கு அளவாக நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பருப்பு வந்து நல்லா செவந்து வருது பார்த்திங்களா? இதுதான் நம்மளுக்கு பக்குவம். நல்லா செவந்துருச்சு பாருங்க. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. கடலைப்பருப்பு ஐம்பது கிராம் சேர்த்திக்கலாம். இதுவும் துவரம்பருப்பு வறுத்த மாதிரியே செவக்க வறுத்துக்கலாங்க. கடலைப்பருப்பு செவக்க வறுத்து வந்துருச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். பத்து கிராம் மிளகு சேர்த்திக்கலாங்க.
மிளகும் வந்து நல்லா சூடாயிருச்சு, வெடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பத்து கிராம் வந்து ஜீரகம் சேர்த்திக்கலாம். இந்த ஜீரகம் வந்து நல்லா சூடாகி லைட்டாக பொரிய ஆரம்பிச்சதுன்னா எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு, எடுத்துக்கலாம். அடுத்து வந்து ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்திக்கலாம். கிராம் கணக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிராம் வருங்க. வெந்தயம் வந்து நல்லா செவந்து பொரிஞ்சு வரணும். இல்லை அப்படின்னா அதில் வந்து ஒரு கசப்பு தன்மை வந்துடுங்க. பாருங்கள், வெந்தயம் இந்த அளவுக்கு சிவக்க வறுத்துக்கணும். இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க. இது நிழல்லையே உலர்த்தின கறிவேப்பிள்ளைங்க. இதில் வந்து இந்த அளவுக்கு சேர்த்திக்கலாம். அதாவது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்திக்கலாங்க. பச்சை கறிவேப்பிலை போட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம கொஞ்ச நாள் வச்சுருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் பூச்சி வர ஆரம்பிக்குங்க. அதனால் இந்த மாதிரி காய வச்சதை வறுத்து சேர்த்திக்கலாம். இப்போ கறிவேப்பிலை வந்து நல்லா வறுத்துட்டேங்க. இப்போ எடுத்துக்கலாம். வரமிளகாய் வந்து ஒரு பத்து பன்னிரெண்டு வரமிளகாய் எடுத்துருக்குறேங்க. இது வந்து ஒரு பதினஞ்சு கிராம் வரும். ஒவ்வொரு மிளகாய் வந்து ஒவ்வொரு வகையான காரமாக இருக்குங்க. நீங்கள் மிளகாய் மட்டும் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்திக்கோங்க. மிளகாய் வந்து நல்லா வறுவட்டுருச்சுங்க, எடுத்துக்கலாம். ஒரு பதினஞ்சு கிராம் பெருங்காயம் சேர்த்திக்கிறேங்க. ரசத்துக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி கட்டி பெருங்காயம் சேர்த்தினோம்னா நல்லா மணமாக இருக்குங்க. தூள் பெருங்காயம் அந்த அளவுக்கு வந்து நமக்கு அந்த மணத்தை கொடுக்காது. இது வந்து நல்ல ஒரு வாசமும் மணமும் நல்லா இருக்குங்க. அப்படின்னா இப்படி நல்லா இலகி வரணும். நம்ம பொரியும் போது இந்த மாதிரி அமுத்துனோம்னா இலகி வரணுங்க. அப்போ தான் நல்லா பொரிஞ்சு வரும். நம்ம வந்து இதில் எந்த ஒரு மசாலாவுக்குமே வந்துட்டு எண்ணெய் சேர்த்தல. எண்ணெய் சேர்த்துட்டோம் அப்படின்னா ஒரு வாசம் வந்துடும். உங்களுக்கு நம்ம வெளியில் வச்சு பயன்படுத்த முடியாது, ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் வைக்கணும். நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு பயன்படுத்தாமல் எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணுங்க. ஏன்னா நம்மளுக்கு ஆரோக்கியம் வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி நல்லா லப்பர் மாதிரி வருது பாருங்க. இதுதான் நம்மளுக்கு நல்லா பொரிஞ்சு வருது அப்படின்ட்டு அர்த்தங்க. வெங்காயம் வந்து நல்லா வறுபட்டுருச்சுங்க, எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். ஒரு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. இந்த உப்பு எதுக்கு சேர்த்துறோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த பொடி வந்து கெட்டு போகாமல் இருக்கும். பாருங்க, இது நல்லா இப்போ வறுத்துருச்சு, எடுத்துக்கலாம். நம்ம ரசத்துக்கு தேவையான எல்லா இன்க்ரீடியன்ஸுமே வறுத்து எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது வந்து நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்சிக்கலாங்க. இந்த பெருங்காயத்தை வந்து நல்லா இடிகளில் வச்சு தட்டி சேர்த்திக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து மிக்சியில் சேர்த்தும் போது நல்லா பவுட்ராகி வரும். இந்த ரசப்பொடிக்கு வந்து நான் பூண்டு சேர்க்கலைங்க. பூண்டு வந்து நம்ம ரசம் தாளிக்கும் போது தட்டி ஃப்ரெஷ்ஷாக சேர்த்தணும் அப்படின்னா அந்த டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். இந்த பொடியோடு சேர்த்தணும் அப்படின்னு சொன்னால் ஒரு வாரத்துக்கு தான் வச்சுருக்க முடியுங்க. அதுக்கு மேலே வச்சுருந்தோன்னா பொடி வந்து ஒரு வாசம் வந்துடும். அதனால் நம்ம வந்து பூண்டு சேர்த்தாமையே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ரசத்துக்கு வறுத்து வச்ச செலவு எல்லாமே நல்லா ஆறிடுச்சுங்க.
இப்போ வந்து இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். இந்த வறுத்ததை வந்து நீங்கள் அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்திடாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து மிளகாயை சேர்த்திக்கோங்க. அடுத்து வந்து நம்ம கருவேப்பிலையை சேர்த்திக்கலாம். அடுத்து வந்து நம்ம வறுத்த பெருங்காயம் வந்து தட்டி வச்சுருக்கேங்க, இதுவும் சேர்த்திக்கலாம். அடுத்து வந்து நம்மளுடைய செலவுகள் வந்து சேர்த்திக்கலாங்க. எல்லாமே சேர்த்தியாச்சுங்க. அடுத்து வந்து இதை அரைக்கிறதுல ஒரு பக்குவம் இருக்குது. நைஸ் பவுட்ரு அரைச்சோம் அப்படின்னா ரசம் வந்து குழம்பு மாதிரி ஆகிடும். இது வந்து நல்லா கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. எப்படி நம்ம எல்லாம் அம்மியில் வச்சு தட்டினாலோ அல்லது இடிகளில் வச்சு தட்டும்போது எப்படி நம்ம நல்லா கரகரப்பாக தட்டுவோம்லோ அதே பக்குவத்தில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். நம்ம ரசத்துக்கு வந்து மஞ்சத்தூள் சேர்த்த வேண்டியது இல்லைங்க, இதுலையே சேர்த்தி அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம ரசப்பொடி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கரகரப்பாக இருக்கணும். இப்போ வந்து நம்மளுக்கு ரசப்பொடி வந்து ரெடிங்க. இந்த ரசப்பொடி இப்போ தட்டில் கொட்டினோடனே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடே அப்படியே கமகமன்ட்டு மணக்கிற அளவுக்கு ஒரு வாசமாக இருக்குங்க. ரசப்பொடி வந்து நம்ம எல்லா விதமான ரசத்துக்குமே இந்த ரசப்பொடி வந்து சேர்த்தலாங்க. நம்ம ஒரு நாலு பேர் அஞ்சு பேர்த்துக்கு நம்ம வீட்டில் ரசம் வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் இதுலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் எடுத்து போட்டுக்கலாங்க. இது வந்து ஒரு மாதத்துக்கு வரைக்கும் வச்சுக்கலாம். இது வந்து ஒரு அஞ்சு பேர் இருக்கிற வீட்டுக்கு இந்த ரசப்பொடி வந்து ஒரு மாதம் வரைக்கும் வருங்க. இந்த அளவுக்கு எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் காலையில் டக்குன்னு புளியும் தக்காளியும் கரைச்சோன்னா நம்மளுக்கு ரசம் வந்து ரெடிங்க. இது வந்து கொஞ்சம் ஆறட்டுங்க. நம்மளுடைய ரசப்பொடி வந்து நல்லா மணக்க மணக்க அட்டகாசமான சுவையில் அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஏர் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்குங்க.
என்னங்க நான் செஞ்ச இந்த ரசம் ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தேடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.